இப்போ மத்திய பிரதேசத்துல ஒரு குற்றம் நடந்திருக்கு. என்னன்னா, தேனிலவுக்கு சென்ற புது மாப்பிள்ளைய மனைவியே வந்து முன்னாள் காதலனோட சேர்ந்து கொலை பண்ணியிருக்காங்க. அதுல புது மாப்பிள்ளை பரிதாபமா உயிரிழந்திருக்காரு.
இதில் என்ன ஒரு பியூட்டினா, Honeymoon ல ரகுவன்ஷிக்கு தொட கூட விடல. யாரு? சோனம். எவ்வளோ ஒரு குரியல் மென்டாலிட்டி பார்த்தீங்களா? தொட கூட விடாம அப்படியே மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி அப்படியே வச்சிருந்திருக்கு. கல்யாணம் ஆனது 11ஆம் தேதி, 20ஆம் தேதி டூர் போயாச்சு. அந்த இடம்லாம் பார்த்து செட் பண்ணி வச்சுட்டு இப்படி வருவான், இந்த டைமிங்கில் இந்த டைமிங்கில் இந்த ரோட்டில் தான் ஆள் நடமாட்டம் இல்லை. நம்ம ஊர் மாதிரி இவ்வளோ ரோடெல்லாம் நெருக்கமெல்லாம் ஆள் போயிட்டு இருக்க மாட்டாங்க. ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் வச்சோன்னா இது கல்யாணத்தில் உடன்பாடு இல்லை. சரி ரைட்டு, கல்யாணம் தானே பண்ணி வைக்கிற, ஒட்டுமொத்தமாக கதையை முடிச்சுட்டு நகை அவன் போட்டிருந்த டைமண்ட் மோதிரம், செயின், பிரேஸ்லெட்டு ஒரே நாளில் நடக்குது இந்த கூத்து. படுகொலை அடுத்த நாள் சொல்ல யாரோ ஒருத்தன் வந்தான், 4-5 பேர் வந்து ரூம்ல அடிச்சு போட்டு நகையில அள்ளிட்டு போயிட்டான் அப்படின்னு அந்த அந்த பொண்ணு ட்ராமா ஆடுது. ஒரு மணி நேரத்திலே போலீஸ் செக்யூர் பண்ணிட்டாங்க. அரேஞ்ச் மேரேஜே பண்றது, கல்யாணம் பண்ணிட்டு அதுலேருந்து அவனை தொடவே விடுறது கிடையாது. பரிசுத்தமா பழைய காதலன்ட்ட போய் கிடைக்கணும், கொஞ்சம் கூட டச் பண்ணக்கூடாது. ஏன்னா அவன் கேட்பான்ல,
அதற்கு திருமணம் செய்யாம இருக்கலாம்.
அதான் அவன் கேட்பான்ல, நீ அங்க போனியே ஒன்னா இல்லாம இருந்தியான்னு கேட்பான்ல. இது நினைச்ச பிளான் என்ன, கல்யாணத்தை பண்ணிட்டு போயிடுவோம், அவனை எப்படியாவது போட்டு தள்ளி எறிஞ்சிட்டு அப்படியே வந்து இவனோட செட்டில் ஆயிடலாங்கிறது தான் பிளான். பட் இந்த பேரண்ட்ஸ் இவ்வளோ ஒரு ஃபோர்ஸ் பண்ணி ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறது தப்பு தானே. எந்த பாவமும் அறியாம எந்த தவறும் செய்யாம ஒரு அநியாயமா ஒரு உயிர் பலி போயிருக்கா இல்லையா?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வழக்கறிஞர் தமிழ்வேந்தன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கங்க.
இப்போ நாட்டுல வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமா நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல ஆண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய அந்த குற்றங்கள் குறித்து வெளியில அதிகமா பேசப்படுறதே கிடையாது. அதே வகையில தான் இப்போ மத்திய பிரதேசத்துல ஒரு குற்றம் நடந்திருக்கு. என்னன்னா, தேனிலவுக்கு சென்ற புது மாப்பிள்ளைய மனைவியே வந்து முன்னாள் காதலனோட சேர்ந்து கொலை பண்ணியிருக்காங்க. அதுல புது மாப்பிள்ளை பரிதாபமா உயிரிழந்திருக்காரு. இந்த வழக்கோட பின்னணி என்ன அப்படின்றது குறித்து பகிர்ந்துக்கோங்க சார்.
மத்திய பிரதேச மாநிலம் இந்தூரை சேர்ந்த ரகுவன்ஷிக்கும் சோனம் 27 ரெண்டு பேருக்கும் மே 11 திருமணம் நடைபெறுது. மே 11 மே 20ஆம் தேதியே மேகாலயா Honeymoon ட்ரிப் போகிறாங்க. நிறைய நகையெல்லாம் போட்டு தான் திருமணம் பண்ணாங்க. Honeymoon ட்ரிப் போக்குள்ளேயே அந்த மணப்பெண் சொல்லுது, ஃபுல்லாக ஜுவல்ஸ் எல்லாத்தையும் மாட்டிட்டு வா, பதம் பந்தாவாக இருக்கும், போகிறது ஒரு கெத்தாக இருக்கும்னு சொல்லிட்டாங்க. அது இயற்கை தானே, பொதுவாக அந்த புது மாப்பிள்ளைகளுக்கு நகையெல்லாம் மாட்டிட்டு இவங்க போகிறாங்க. மேகாலயா போயிட்டு, மேகாலயெல்லாம் போனீங்கன்னா அங்கே எல்லா இடத்துலையும் பஸ்ஸுலாம் சுற்றி பார்க்க முடியாது. அங்கே டூரிஸ்ட்டுக்கு உங்களுக்கு காரு வாடகைக்கு எடுத்துக்கலாம், பைக்கு வாடகை எடுத்துக்கலாம். கார் மோஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு அந்த மழையில் ஓட்ட தெரியாது. பைக் எடுத்துட்டாங்க, ஸ்கூட்டி பைக் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. எந்த விதமான அதுக்கு பிறகு எந்த கான்டாக்டும் இல்லை. கிட்டத்தட்ட அதுக்கு பிறகு ஒரு 10 நாள் 5 நாள் அந்த கேப்பில் இவங்க வந்து யூபியில் வந்து தாபா உரிமையாளர் காசிக்பூர் அங்கேருந்து ஒரு தாபா ஸ்டைலில் உள்ளவங்கள்ட்ட வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. யாருக்கு அடிக்கிறாங்கன்னா, சோனத்துடைய தம்பிக்கு அடிக்கிறாங்க. இந்த மாதிரி மேகாலயா டூர் போயிருந்தோம், மேகாலயா டூர் போயிட்டு இருந்தப்போ அங்கே பைக்கு வாடகைக்கு எடுத்து ரைடு போயிருந்தோம். ரைடு போக்குள்ள மச்சானை, அதாவது ரகுவன்ஷிக்கை வந்து அடித்து போட்டுட்டு என்னை வந்து ஒரு குரூப்பு கிட்னாப் பண்ணிட்டு வந்துட்டாங்க, நான் இப்போ ஊப்பியில் இருக்கேன், என்னை வந்து காப்பாற்றிட்டு போ அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கிடையில் ரகுவன்ஷிக்கோட ஃபேமிலி 10 நாள் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க போலீஸை வந்து தகவல் கொடுத்துட்றாங்க.
அணுகிட்டாங்க.
எங்கன்னா மேகாலயா தான் வந்தாங்க கடைசியாக அப்படின்னு கொடுத்தோன்னே மேகாலயாவில் அந்த செல்ஃபோன் டவரை வச்சு இங்கே தான் கடைசியாக செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு இடத்த போய் தேடுறாங்க. இப்போ நம்ம ஊர் மாதிரி ஃப்ளாட் சர்ஃபேஸ் கிடையாது. அங்கே டவுன் பார்த்தீங்கன்னா சைதை துரைசாமி சாரோட பையன்லாம் எவ்வளோ டவுனில் போய் இருந்திருந்தார்.
ம்.
அந்த மாதிரி டவுன்ஃபால் அதிகம். அதில் போய் தேடக்குள்ள அந்த ஸ்கூட்டி பைக்கு மட்டும் ஸ்டாண்டு போட்டு நின்றுருக்கு. அதை சுற்றி பார்க்குறாங்க. பக்கத்தில் அவர் ரகுவன்ஷிக்கு யூஸ் பண்ண ஜர்க்கின் கிடக்கு, அது பக்கத்தில் ஒரு ரத்தம் தந்த கத்தி கிடக்கு, கொஞ்சம் தூரத்தில் பாடி கிடக்கு. நம்ம ஊர் மாதிரி பாடி ஒன்று டீகம்போஸ் ஆகி ஸ்மெல் அடிக்காதாங்க. ஏன்னா இருக்கிற குளிர் பிரதேசம்ல ஃப்ரீசரில் வந்து பாடி கெட்டு போகாது, அதனால ஸ்மெல் அடிக்கலை. இல்லை ஸ்மெல் அடிச்சிருந்தா கூட யாராவது பார்த்துருப்பாங்க. போய் பார்த்துட்டு அப்புறம் அவரை அட்டாப்சிக்கு அவரை பாடி அனுப்பிட்டு என்ன ஏது விசாரித்தப்ப நேராக சோனம்கிட்ட வர்றாங்க. சோனம் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் வந்து மாதிரி போனது உண்மை தான், ஹனிமூனுக்கு போனது உண்மை. இதில் என்ன ஒரு பியூட்டினா, ஹனிமூனில் ரகுவன்ஷிக்கு தொட கூட விடலது. யார்? சோனம். எவ்வளோ ஒரு குறையல் மென்டாலிட்டி பார்த்தீங்களா? தொட கூட விடாமல் அப்படியே மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி அப்படியே வச்சுருந்துருக்கு. ஏன்னா இங்கே கல்யாணம் ஆனது 11ஆம் தேதி, 20ஆம் தேதி டூர் போயாச்சு, 9 நாள் கேப்பு. இங்கே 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 எப்படியாவது மேட்ச் பண்ணியிருப்பாங்க.
கல்யாணம் சுமூகமா நடந்திருக்குமா சார்?
கல்யாணம் அரேஞ்ச் மேரேஜ் தானே, ஒரே கொண்டாட்டங்கள், அப்பள உடையல் அப்பள உடையல் எல்லாம் நடக்குது.
கட்டாய திருமணமா நடந்திருக்கு.
கட்டாய திருமணம்லாம் கிடையாது, மியூச்சுவல் கன்சென்ட் தான். என்னன்ட்டு சோனம் வந்துட்டு இதே ஸ்டோரியை திருப்பி திருப்பி சொன்னோன்னே போலீஸுக்கு சின்ன சந்தேகம் வருது. உன்னை வந்து உத்தரப்பிரதேசத்தில் கடத்திட்டு போன கும்பல் யார், அந்த இடத்தையெல்லாம் போய் காட்டுனா இவங்களுக்கு காட்ட தெரில. அப்புறம் சோனம் தான் சொல்லி கார்னர் பண்ணி போலீஸுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்குது விசாரிக்கிறதுக்கு, அந்த ஸ்டைலில் விசாரிச்சோன்னு தான் தகவல் வெளில வருது.
ம்.
இந்த திட்டமிடுதல், ஒட்டுமொத்த திட்டமிடுதலையும் செய்தது சோனம். இவனை கொலை செய்யணும்னு சொல்லி ஏற்கனவே மேகாலயா போய் ஒரு முறை பார்த்துட்டு அந்த இடம்லாம் பார்த்து செட் பண்ணி வச்சுட்டு இப்படி வருவான், இந்த டைமிங்கில் இந்த டைமிங்கில் இந்த ரோட்டில் தான் ஆள் நடமாட்டம் இல்லை. நம்ம ஊர் மாதிரி இவ்வளோ ரோடெல்லாம் நெருக்கமெல்லாம் ஆள் போயிட்டு இருக்க மாட்டாங்க. நம்மள மாதிரி டூரிஸ்டர் மட்டும் தான் பேன் அங்கே இங்கேயும் சுற்றிட்டு இருப்பாங்க. அந்த ஊருக்காரவங்களாம் சீக்கிரமாக போய் தூங்கிடுவாங்க. ஏன்னா மழை இயற்கை சீற்றத்துக்கு பயப்படுவாங்க அவங்க. அப்புறமா எல்லாத்தையும் பார்த்து வச்சுட்டு தான் அவங்க மேகாலயா போகணும்னு சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் மேகாலயா நீங்கள் ஃப்ளைட் டிக்கெட் போட்ட நீங்கள் ஏன் ரிட்டன் டிக்கெட் போடலங்கிறதே பெரிய கேள்வி. ஏன்னா ரிட்டன் தான் வரப்போகிறது இல்லையே அப்படின்ற ஒரு கன்ஃபார்மேஷனில் இந்த பொண்ணு வந்து ரிட்டன் டிக்கெட்டும் போடலை. அதாவது மேகாலயாலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி இந்த அஃபென்ஸ் நடந்தது விட்டு போலீஸுக்கு அந்த பிரேதம் எடுக்கிறதுல ரொம்ப காம்ப்ளிகேட்டன்சி தான். இது எல்லாத்தையும் படிச்சுட்டு பார்த்து சோனத்தை பிடிச்சி வச்சு டைட் பண்ணி விசாரிக்க உள்ள அவங்க அப்பா வந்து பிளேவுட் இருக்குல்ல, மரத்தில் செய்கிற பிளேவுட்டு கடை, அந்த கடை பெரிய அளவில் வச்சுருந்துருக்காரு. இவங்க ஒன்றும் ஏழ்மைப்பட்ட குடும்பமும் கிடையாது. அங்கே வேலை பார்க்குற ராஜா குஜ்வாகா அப்படிங்கிறவரோட இந்த பொண்ணுக்கு வந்து காதல் ஏற்பட்டிருக்கு. சொல்லப்போனால் இந்த கல்யாண மாப்பிள்ளை ரொம்ப அழகாக இருக்கான், அவனை பார்த்தா அழகாகவே இல்லை. ஓகே, இவன் ஃபேராக இருக்கான்.
அவனோட லவ் ஏற்பட்டிருக்கு. ஆனால் அவன் 5 வயசு கம்மி, யாரோட சோனத்தை விட 5 வயசு கம்மி. அப்போ 5 வயசு இம்மிடியேட் ஜூனியருங்கிறது வந்து அவங்க வீட்டில் ஏற்றுக்கல. ஏற்றுக்காதவங்க அதை ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் வச்சிருக்கக்கூடாது. ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. ஃபோர்ஸ் பண்ணி கல்யாணம் வச்சோன்னா இது கல்யாணத்தில் உடன்பாடு இல்லை. சரி ரைட்டு, கல்யாணம் தானே பண்ணி வைக்கிற, ஒட்டுமொத்தமாக கதையை முடிச்சுட்டு நகை அவன் போட்டிருந்த டைமண்டு மோதிரம், செயின், பிரேஸ்லெட்டு, வாட்ச், கொலை உருத வாட்ச்சு கிடைச்சது வரையும் ஆதாயம் கிடைச்ச நேரம். இதுக்கு ஒரு 3 பேர் கூலிப்படையாக வேற உதவி பண்ணியிருக்கானுவோம். ஏன்னா 1 to 1 கொலை பண்ணுறதுங்கிறது வந்து அவ்வளோ சாத்தியமான விஷயம் இல்லை. அதுக்கு ஒரு இன்னும் 2 பேர் அந்த பிளேவுட் கடையில் வேலை பார்த்தவொடனே ஹெல்ப்புக்கு தேடி கொலை பண்ணிட்டு வந்துட்டாங்க. வந்து இவங்க சுமூகமாக இருந்துடலான்னு பிளான் பண்ணாங்க. இவங்க பிளான் சொதப்பிச்சு. சொதப்பினோன்னா போலீஸ் பிளானு சக்ஸஸ் ஆச்சு.
இப்போ எப்படினாலுமே வந்து ஒரு தவறு செய்யறோம் அப்படின்னு, அதுவும் கொலை குற்றம் செய்யறோம்னா கண்டிப்பா போலீஸ் நம்மளை தேடி வருவாங்க, நம்ம மாட்டுவோம் அப்படின்றது நிச்சயம். அதையும் கடந்து எப்படி இவங்களுக்கு இப்படி ஒரு தைரியம் வருது சார்? அதை எப்படி எதிர்கொள்ளலாம்னு இவங்க திட்டமிடுறாங்க?
இப்போ நீங்கள் சொல்கிற புரிதல்லாம் இருந்தால் ஜெயிலெலாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஜெயிலெலாம் என்ன மாட்டுத் தொழுவம் மாத்துறது என்ன? எல்லா ஜெயிலையும் ஆளுங்க ஃபுல்லாக இருக்கத்தானே செய்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் தன்னை ரொம்ப கிளவராக நினச்சிக்கிறது, நம்மளால தான் இந்த ஐடியாவெல்லாம் பக்காவாக பண்ண முடியும். ஏம்மா நீ ஏம்மா இவ்வளோ தூரம் சுற்றி சுற்றி போகிறீங்க? சென்னையில் கல்யாணம் ஆச்சுமா, சென்னையில் இங்கே நம்ம ஊரில் மூணாறு அழைச்சிட்டு போகுது ஹனிமூனுக்கு. பகலில் சாயந்தரம் 5 மணி வரைக்கும் போட் ஹவுஸில் வந்து இந்த பெடலிங் பண்ணுவாங்கல்ல, 2 பேரும் சேர்ந்து பெடலிங் பண்ணுறாங்க. நைட்டு ஒரு 8:30 மணிக்கு படுகொலை செய்யப்படுறான் அடிச்சு. யார்? கணவன். ஒரே நாளில் நடக்குது இந்த கூத்து. படுகொலை செஞ்சா அடுத்த நாள் சொல்ல யாரோ ஒருத்தன் வந்தான், 4-5 பேர் வந்து ரூமில் அடிச்சு போட்டு நகையில அள்ளிட்டு போயிட்டான் அப்படின்னு அந்த பொண்ணு ட்ராமா ஆடுது. ஒரு மணி நேரத்திலே போலீஸ் செக்யூர் பண்ணிட்டாங்க. ஏன் நீ தேடி நீ இருக்கிற ரூமும் தேடி பிடிச்சாங்கன்னா யாரும் இல்லை, முன்னாள் காதலனை வரவழைச்சி இந்த இடத்துல செல்லு எஸ்எம்எஸ் கொடுத்தா போதும். செல்லு பட்டன் செல்லு, இந்த ஆண்ட்ராய்டெலாம் கிடையாது. பட்டன் செல்லு எஸ்எம்எஸ் கொடுத்தாச்சு, ரூமுக்கு வந்துட்டோம். சாயந்தரம் கொல்ல போகிற ஒருத்தனை அவனோட பகலில் சாப்பிட்டு உண்டு மகிழ்ந்து ஒன்றா போட்டிங் போய் ஃபோட்டோ எடுத்துக்கிறீங்க. ஃபேமஸாக வந்துச்சு அந்த கொலை. அப்போ அது எவ்வளோ குரூரமான ஒரு மனநிலை வேணும். பிடிக்கலைன்னா கல்யாணம் பண்ணாமல் விழுந்து ஓட வேண்டியதானே. பிடிக்கல இல்லை அவனை, நீ கல்யாணம் பண்ணி வச்சாலும் ஓடி போயிடுவேன். உனக்கு ஓடி போகிறதுக்கு எல்லா ரைட்ஸ், இந்த சோனத்துக்கு எல்லா ரைட்ஸும் இருக்குது தானே.
என்ன நோக்கத்துல திருமணம் வரைக்கும் போறாங்க சார் இவங்க?
அந்த பணம் கிடைக்குது இல்லை, கொஞ்சம் நகை கிடைக்குது இல்லை. இன்னொன்று சொல்லவா, இன்னொரு பேட்டர்ன் சொல்லவா, லவ் பண்ணுதுங்க பொண்ணுங்க, சொல்றது கிடையாது லவ்வை. அவன் ஜாதியால், மொழியால், மதத்தால், பொருளாதார ஸ்டேட்டஸில் ஏதோ ஒன்று அவன் வீக்காக இருப்பான். சொன்னால் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க. அதனால் என்ன செய்யறதுன்னா இவங்களாவே கணவனை கல்யாணம் பண்ணுறது, ஒருத்தனை அரேஞ்ச் மேரேஜே பண்ணுறது. ஓகே, கல்யாணம் பண்ணிட்டு அதுலேருந்து அவனை தொடவே விடுறது கிடையாது. அது எப்படி பரிசுத்தமாக பழைய காதலன்ட்ட போய் கிடைக்கணும், கொஞ்சம் கூட டச் பண்ணக்கூடாது. ஏன்னா அவன் கேட்பான்ல,
அதற்கு திருமணம் செய்யாம இருக்கலாம் இல்ல?
அதான் அவன் கேட்பான்ல, நீ அங்கே போனியே ஒன்றா இல்லாமல் இருந்தியான்னு கேட்பான்ல. அவ்வளோ ஒரு டீசெண்டாக மெயின்டைன் பண்ணுறவங்க ஏதாவது ஒரு காரணத்தை சொல்றது. இவன் இந்த புது மாப்பிள்ளை அவன் பாவம், அவன் 1000 கனவுகளோடு கல்யாணம் பண்ண, கல்யாணங்கிறதே எல்லாருக்கும் ஒரு ட்ரீம் தானம்மா. ஓகே, ஆனால் அது ட்ரீமுங்கிறத ஒத்துக்க மாட்டாங்க, அது கலைஞ்சு போயிடும் கொஞ்ச நாள்ல. ஓகே, அது புரிதல் இல்லை. ட்ரீம்னா எப்படி இருக்கும்? கனவுல மகாராணியாக கூட வருவோம், மகாராஜாவாக வருவோம், கனவு கலைஞ்சு போயிருமே. சம்டைம்ஸ் பிச்சைக்காரனாக வர்ற கனவு தான் நிலைக்குதே என்னவோ தெரியல ட்ரீமு. இவங்க ஒன்று என்ன பண்ணிடுறது, நேராக போயிட்டு ஒரு 10 நாள் வாழ்றது இந்த வீட்டில். 10 நாளும் தொட விடுறது இல்லை. ஏதாவது காரணத்தை சொல்லி, இயற்கை உபாதைகள் இருக்குது, மென்சஸ் இப்படி ஏகப்பட்டது இருக்குது பொண்ணுங்களுக்கு, ஏதோ சொல்லி போஸ்ட்போன் பண்ணிடுறது. போஸ்ட்போன் பண்ணிட்டு நேராக சண்டை போடுறது இவங்களாவே. இது எல்லாம் ஹிஸ்டீரியா மாதிரி தானே இருக்குங்க. சண்டை போட்டுட்டு நேராக வீட்டுக்கு வந்துடுறது. வீட்டுக்கு வந்துட்டு அவன் குடிக்கிறான். முதல் பாயிண்ட், முதல் கிரைட்டீரியா ஆம்பளைக்கு. இங்கே குடிக்காதான் யார் இருக்கா? 90% பேர் குடிக்க தான் செய்கிறான். நம்ம குடியை நியாயப்படுத்தலை, அவன் குடிக்கிறான். முதல் பாயிண்ட்ல அடிபட்டு போயிடு. நீ எவ்வளோ பெரிய நியாயம் சொன்னாலும் உன் பக்கம் அடிபட்டு போயிடும். குடிக்கிறான். மாமியார் ரொம்ப இது பண்ணுறாங்க, ட்ராப் பண்ணுறாங்க. அவங்க கல்யாணம் பண்ணதெல்லாம் மம்மி மம்மி, அவங்க கல்யாணம் பண்ணதெல்லாம் என் மேலே உள்ள பிரியத்தில் இல்லை மம்மி, நம்ம நகை பணத்துக்காக கல்யாணம் பண்ணிட்டாங்க. வரக்குள்ளேயே நகை பணத்தை எடுத்துகிட்டு வந்துருதுங்க பேக்கில் போட்டு. போயிட்டு வந்த ரெண்டு சொல்லிட்டு வர்றது தானே. நகை பணத்தையெல்லாம் அள்ளி போட்டு மருமக போகுதுன்னு கொண்டவன் பாவம் பக்கி பஸ் ஏற்றி விடுது கொண்டாந்த அந்த பொண்ணை. அவன் பஸ் எடுத்து அடுத்த ஸ்டாப்லேயே அந்த பழைய லவர் ஏறிடுறான். ஏறிட்டு அப்பயே கொஞ்சம் வடவுக்கு எடுத்துட்டு போயிடுறான். அவன் பிச்சைக்காரன் தானே, அவன்கிட்ட என்ன இருக்கு? இந்த ஒரு சொல்லுவதில் உண்மையில் கூட வரும் பாருங்க, அவன் பிச்சைக்காரன்டி, அவன்கிட்ட என்னடி இருக்குது, சொக்காக்குதா ஊடுக்குதா அப்படின்னு கூட அந்த அம்மா சொல்லுவோம். உண்மையாவே அந்த அம்மாவோட குரல் ஒரு தாயோட அடி வயிற்றுலேருந்து வந்த குரல், அது பொய்யெல்லாம் கிடையாது. அப்பயே அந்த பொண்ணு கன்வின்ஸ் ஆகிருக்கும் பார்த்தீங்க
அந்த பரதேசி கூட போய்க்கிறிய, அந்த பரதேசி உன்னை நல்லா வச்சுன்னு இருப்பானா?
இல்லையா?
காதலுக்கு கண் இல்லைன்னு ஒரு வார்த்தை ஒண்ணு சொல்லிடுவாங்க.
கண்ணு இல்லை, காதலுக்கு முதல்ல அறிவே கிடையாது. கண்ணு தான் எல்லாருக்கும் இருக்க தெரியுது. அறிவு இருக்கணும்ல, யோசிக்கணும்ல. இப்போ ஃபியூச்சர் உன்னோட நம்மளோட ஜேர்னி பண்ண முடியுமா? பார்த்தா எல்லாத்துலையும் ஜேர்னி பண்ண முடியுமாம்மா? எல்லாமே ஜேர்னி ஆகாதுல்ல. ஓகே, நேராக வந்துட வேண்டியது. வந்தோடனே இந்த பொண்ணு சொல்கிறது தான் வேத வாக்கு. இந்த சமுத்திரம்னு ஒரு படம் இருக்கும், அதில் மஞ்சுளாவோட கேரக்டர் ரொம்ப இந்த காலத்து பொண்ணுங்களுக்கு சரியாக இருக்கும். முரளியோட கோச்சிக்கிட்டு வந்துடும் பேக்கை தூக்கிட்டு. வந்தோடனே எங்கே வந்து அப்படின்னு கேட்கும். வந்தவளை வான்னு சொல்லாமல் எங்கே வந்து புருஷனோட வந்துருந்தீங்கன்னாக்க வச்சு வயிறார கறியும் சோறு ஆக்கி போட்டு அனுப்பியிருக்கலாம். நீ பொட்டியில் பிடிச்சிட்டு வந்திருக்க, அங்கே ஏதோ சண்டை நடந்திருக்கு, அதனால நீ வீட்டுக்கு வர்ற, அதுதான் தெரியுதுல நான் இன்னும் இங்கே தான் இருக்கேன். பைத்தியக்காரி, கல்யாணம் பண்ணா புருஷன் தாண்டி உனக்கு எல்லாமே அப்படின்னு. நான் இப்போ எங்கே போகிறது? செத்து போடி, அவங்க என் அண்ணன் பசங்க, அவனோடய வாழ முடியலன்னா நீ எதுக்கு இங்கே வர்ற, போடி, அவன் நின்ன இடத்த கழுவி விட்றா அப்படின்னு.
ஒரு பொண்ணுக்கு கழுத்துல தாலி ஏறிட்டாலே கட்டையில போற வரைக்கும் கட்டவ வீடு தாண்டி நிரந்தரம்.
அது நல்ல ஒரு ஆக்சுவலாக ஒரு பேரண்டிங் தாட்டா அதுவும் இருக்கணும். பட் அது மட்டும் இருக்கவும் கூடாது. உண்மையிலேயே சஃபர் ஆகி வந்த பொண்ணை நீ திட்டினா அது செத்துருச்சுன்னா நினைச்ச முடியும். முதல்ல எப்பொருள் யாரும் அதை கேட்பணும், அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. என்ன சொல்றது உண்மையா பொய்யான்னு தெரியணும். இப்போ வந்துட வேண்டியது. வந்தோடனே அப்படியே வாழாமல் வீட்டில் இருக்கா, அப்புறம் டிவோர்ஸ் நோட்டீஸ். உடனே எங்களை மாதிரி வக்கீல பார்த்து ஒரு நோட்டீஸ் அடிச்சிருது. அனுப்பிச்சோன்னா அவன் பாவம் என்னன்னே தெரியாது, என்னடா கல்யாணம் அனுப்பிச்சு டிவோர்ஸ் நோட்டீஸ் வருது அப்படின்னு. அப்புறம் டிவோர்ஸே ஆகிடும். ஆனோடனே அந்த பழைய லவ்வர் இருக்கான் பத்தியா, அவனோட லிவிங் டுகெதரில் வந்துடுறது. இந்த பேரண்ட்ஸும் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அம்மா நீங்கள் பார்த்து வச்ச கல்யாணம் தான் எனக்கு ஃபெயிலியர் ஆயிடுச்சு, நான் இவனோடய வாழ்ந்துட்டு போகிறேன் அப்படிங்களா? அப்போ ஜாதி அடிபட்டு போயிடும், ஏன்னா பொண்ணு ரெண்டாம் தரம் ஆயிடுது. அப்போ பொருளாதார ஸ்டேட்டஸ் அடிபட்டு போயிடும், ஏன்னா பொண்ணு ரெண்டாம் தரம் ஆயிடுது. எல்லாமே அடிபட்டு போதா பீஸ்ஃபுல்லாக நீ என்னோட வாழ ஆரம்பிச்சிருவ. அந்த நகையெல்லாம் அடவு வச்சு முடிச்சாலும் உன்னை நடு ரோட்டில் விட்டுருவான், அது வேற விஷயம். எவ்வளோ நாள் இருக்க போகுது நகை? அதே தான் இந்த சோனம் கேஸ்லையும் நடந்திருக்கு. இது நினைச்ச பிளான் என்ன, கல்யாணத்தை பண்ணிட்டு போயிடுவோம், அவனை எப்படியாவது போட்டு தள்ளி எறிஞ்சிட்டு அப்படியே வந்து இவனோட செட்டில் ஆயிடலாங்கிறது தான் பிளானு. பட் இந்த பேரண்ட்ஸ் இவ்வளோ ஒரு ஃபோர்ஸ் பண்ணி ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறது தப்பு தானே. எந்த பாவமும் அறியாமல் எந்த தவறும் செய்யாமல் ஒரு அநியாயமாக ஒரு உயிர் பலி போயிருக்கா இல்லையா? அவனுக்கு ஏதாவது தெரியுமா? மேகாலயா ரொம்ப கனவோடு போயிருப்பான். மேகாலயா அந்த கிளைமேட்டை போய் நல்லா டான்ஸ் ஆடி பாட்டு பாடலான்ட்டு கதையை முடிச்சுட்டாங்க, ஃபைனல் மியூசிக் போட்டு முடிச்சு விட்டாங்க. ஸோ அதுதான் இந்த வழக்குலையும் நடந்திருக்கு.
இப்படி தன்னோட சுயநலத்துக்காக மட்டுமே ஒரு ஒண்ணுமே தெரியாத ஒரு அப்பாவி புது மாப்பிள்ளைய அப்படி திட்டமிட்டு கொலை செய்யற இந்த மாதிரி பெண்களுக்கு எவ்வளவு மாதிரியான தண்டனைகள் கிடைக்கும் சார்?
ஏமா இது மர்டர் கேஸ் தாம்மா, இது கன்விக்ஷனாக ஆகிடும் இந்த கேஸ் எல்லாம். இதில் ஒன்றும் ஐ விட்னஸ் இல்லைன்னுலாம் சொல்லுவாங்க. இது கன்விக்ஷன் ஆகிடும், தொடர்ந்து தொடர் சாட்சியாக போயிருக்கு. மேகாலயாவில் போய் உங்களை வேற யாரும் கொண்டு போகிறது கிடையாது. வேணா இப்படி ஒரு ஸ்டாண்ட் வேணா எடுக்கலாம், நகை பணத்துக்காக எடுத்தாங்கன்னு. அதான் அவ்வளோ கிளவராக செஞ்சாங்கல்ல, அவ்வளோ கிளவராக செஞ்சாங்கல்ல, அதுலேயுமே இவங்க தப்பு தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இந்த கேஸில் ட்ரையலே நிற்கும், கன்விக்ஷன் கண்டிப்பாக ஆகும். இந்த வழக்கில் தப்பிக்க முடியாது. ஏன்னா ஜட்ஜு வந்து இன்டென்ஷன் பார்ப்பாங்க. உதாரணத்துக்கு நான் வந்து வந்தவாசியில் ஒரு கேஸ் ஒன்று, 3 குழந்தைங்களை தூக்கி கிணத்துக்குள்ளே பொறுக்கி போட்டுட்டு இதுவும் கிணத்துல குதிச்சிருந்த தாயும் என்னன்னு பார்த்தாக்க கள்ளக்காதலன்னு வீட்டுக்கு வர்றதுக்கு டிலே ஆகுது. டீ கடையில் உட்காந்துருக்கான் சரக்கு போட்டுட்டு, வா வான்னு கூப்பிடுது. அவன் வந்து போ வர்றேன்னு சொல்லிட்டு இருக்கான். 3 பிள்ளைங்க, அது மொத்தாரத்தில் பிறந்த பிள்ளைகள் பொறுக்கி தண்ணிக்குள்ளே போட்டுட்டு கிணத்துல குதிச்சிருது. பட் ஃபர்ஸ்ட் விட்னஸ் வந்து பார்த்தப்ப இது மண்டையில் வந்து இதில் தையல், ஒரு 17 தையல். ஜட்ஜு வந்து அப்படியே பார்த்துட்டு இது வந்து பாவர்ட்டினால நடந்துச்சா அப்படின்னு கேட்குறாரு. வறுமை, குழந்தைங்களுக்கு சோறு கொடுக்க முடியல அப்படிங்கிற ஒரு தாய் முடிவெடுக்கலாம், முடிவெடுத்தாளான்னு கேட்குறாரு.
ம் ம்.
இல்லை இல்லை, this illegal இன்டிமேசின்னாங்க. There is no allowed. இது அலோவ் பண்ணவே முடியாது. இல்லீகல் இன்டிமேசிக்காக 3 குழந்தைங்களை கொல்லுவியா நீ? ஒரு குழந்தைக்கு ஒரு ஆயில், 3 குழந்தைக்கு 3 ஆயில் போட்டு ஹைகோர்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிச்சு அதை, இந்த வழக்கை. ஸோ இதில் என்ன கேட்பாங்க, எதுக்கு அவனுக்கு கூட நடந்துச்சு? அவன் டாக்ஸிக்காக இருந்தானா, குடிச்சு ஒன்று அடிச்சானா, இல்லை செக்ஸுவலாக ஹராஸ் பண்ணானா? எதுவும் இல்லை. செக்ஸுவலாக நீ பண்ணவே விடலையே, அப்புறம் எங்கே ஹராஸ் பண்ணுறது? எதுவுமே இல்லை. எதுக்காடி கொலை பண்ணா? முன்னாள் காதலனோட சேர மோட்டிவேஷன் என்ன? முன்னாள் காதலனோட சேருவதற்கு. அது எல்லாமே ப்ரீ பிளான்டாக இருக்குது. முன்னாள் காதலன் இந்த கமிட்டலாக இருக்கான் அந்த மர்டரில். கமிட்டல் ஆகாமல் இருந்தால் கூட ரைட்டு, கமிட்டலாக இருக்கான். அப்போ கிளியராக ப்ரூவ் ஆகும் கண்டிப்பாக. இதுக்கு உச்சபட்ச தண்டனை, தூக்கு தண்டனையும் கொடுக்கலாம். நம்ம நாட்டில் கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டு மர்டருக்கு இருக்குது. பெருவாரியான வழக்குகளை கொடுக்கறது இல்லை. இது ஆயுள் தண்டனைக்கான ஃபிட்டான வழக்கு தான் இது.
இப்போ நாட்டையே உலுக்கி அந்த வழக்கு குறித்த நிறைய விஷயங்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.